பிள்ளையை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமே. பின் அவர் எப்படி மறைக்கப்பட்ட தமிழர் ஆவாரு அப்படின்னு. பொதுவாக நம்ம எல்லோருக்கும் வ.உ.சியை ஒரு சுதந்திர போராட்ட வீரராகவும் ஆங்கிலேயரை எதிர்த்து சொந்தமாக சுதேசி கப்பலை விட்டதாலையும் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டதாலையும் ஆங்கிலேய அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. சிறையில் அவர் செக்கிழுத்தாரு. இதனால் அவர் செக்கிழுத்த செம்மல் அப்படின்னும் கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் வ.உ.சி ஒரு மிகச்சிறந்த தமிழ் அறிஞர் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? வ.உ.சி திருக்குறள் உரைகள்லேயே மிகவும் பழமையான மணக்கூடர் உரையை கண்டுபிடிச்சி அதை அச்சில் ஏற்றியதை பற்றியும், தொல்காப்பியத்தின் இளம்பூரணர் உரையை கண்டுபிடிச்சி அதை அச்சில் ஏற்றியதை பற்றியும், 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா வர வேண்டிய இந்நிலை அப்படிங்கிற நூலை அச்சில் ஏற்றியதை பற்றியும் எத்தனை தமிழர்களுக்கு தெரியும்? இப்படி வ.உ.சியின் தமிழ் தொண்டு திட்டமிட்டே மறைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் விரிவாக இந்த பதிவில் பார்க்க போறோம். எனவே கட்டாயமா முழுமையாக அந்த பதிவை பாருங்க. இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மிதவாதிகள் மற்றும் தீவிரவாதிகள் அப்படிங்கிற இரண்டு பிரிவா இருந்தாங்க. இதுல மிதவாதிகளுக்கு காந்தி தலைமை தாங்கினாரு, தீவிரவாதிகளுக்கு திலகர் போன்றவங்க தலைமை தாங்கினாங்க. இயற்கையிலே கொஞ்சம் ஆவேச குணமுடைய வ.உ.சி திலகரை பின்பற்றி வந்தாரு. இருந்தாலும் வ.உ.சிக்கு இந்த மிதவாதம் தீவிரவாதம் இது ரெண்டின் மேலுமே பற்று கிடையாது. ஆங்கிலேயரை வீழ்த்தணும் அப்படின்னா அவங்களோட அடிமடியில கையை வைக்கணும், அவங்களோட பொருளாதாரத்தை வீழ்த்தணும் அப்படின்னு புத்திசாலித்தனமா யோசிச்சு சுதேசி இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. சொந்தமா கப்பல் விட்டாரு. இதனால ஆங்கிலேயருக்கு வ.உ.சி மேல பயங்கர கோபம். அவரை கைது செய்து அவருக்கு இந்தியாவிலே யாருக்கும் வழங்கப்படாத இரட்டை ஆயுள் தண்டனை, அதாவது 40 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது ஆங்கிலேய அரசு. அதிலிருந்தே வ.உ.சியை பார்த்து எந்த அளவுக்கு ஆங்கிலேய அரசு பயந்திருக்கு அப்படின்னும் அவரோட போராட்டம் எந்த அளவுக்கு உண்மையாகவும் வீரியமாகவும் இருந்திருக்கு அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு அந்த தண்டனை குறைக்கப்பட்டது. பிறகு நன்னடத்தையின் அடிப்படையில் அவரோட சிறை தண்டனை 4 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. சிறையில் இருந்த போதே திருக்குறள் தொல்காப்பியத்தை முழுமையா படிச்சு உணர்ந்தாரு வ.உ. சிதம்பரனார். அதே நேரத்தில் ஜேம்ஸ் ஆலன் அப்படிங்கிறவர் எழுதிய அஸ் எ மேன் திங்கத் அப்படிங்கிற ஆங்கில புத்தகத்தை மனம் போல் வாழ்வு அப்படிங்கிற தலைப்புல மொழிபெயர்த்தாரு. அதன் பிறகு இதே ஜேம்ஸ் ஆலன் எழுதிய மற்ற 3 புத்தகங்களையும் சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு மொழிபெயர்த்து அதை வெளியிட்டாரு. இந்த புத்தகங்கள் எல்லாமே அறத்தை போதிப்பது. இப்படி புத்தகங்களை மொழிபெயர்த்ததோட மட்டும் இல்லாம திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் பற்றி நிறைய ஆராய்ச்சி செஞ்சாரு. இது ரெண்டுமே அவருக்கு ரெண்டு கண்கள் போல. அதுலயும் திருக்குறளை உயிரென மதிச்சாரு. அவர் சிறையில இருந்தபோது அவரை பார்க்க வந்த உறவினர்கள் கிட்ட, தமிழர்கள் எல்லாம் வள்ளுவர் குறளை உரையுடன் அறிந்து பாராயணம் செய்தல் வேண்டும். 1330 குறளையும் பொருளுடன் உணர்ந்தில்லாத தமிழர் முற்றும் துறந்த முனிவரே ஆயினும் என்னை பெற்ற தந்தையே ஆயினும் யான் பெற்ற மக்களே ஆயினும் யான் அவரை பூர்த்தியாக மதிப்பதுமில்லை நேசிப்பதுமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு திருக்குறளை நேசிச்சிருக்காரு வ.உ.சி. இப்படி திருக்குறள் தருமர் மணக்கும் தாமத்தர் நச்சர் பரிதி பரிமேலழகர் மல்லர் பரிப்பெருமாள் காளிங்கர் வள்ளுவர் நூறுக்கு எல்லையுரை செய்தார் இவர் அப்படின்னு.
இப்படி திருக்குறளுக்கு 9 பேர் உரை எழுதியிருந்தாலும் அந்த காலத்துல பரிமேலழகர் உரை மட்டும்தான் பிரபலமா இருந்தது. இந்த பரிமேலழகர் ஒரு பிராமணர், கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதனால திருக்குறளுக்கு அவர் எழுதிய உரையில பல பிராமணிய கருத்துக்களை திணிச்சிருக்காரு. இதுதான் வஉசியின் கண்ணை உறுத்தியது. அதனால பழமையான உரைகளை தேடுறாரு. அப்ப அவருக்கு பரிமேலழகர் உரை கூடவே மணக்குடவர், தருமர், தாமத்தர், நச்சர் உரைகளும் கிடைக்குது. இந்த 4 உரைகளும் பரிமேலழகர் உரைக்கு முந்தியது, அதாவது காலத்தால் முற்பட்டது. ஆனாலும் வஉசிக்கு இந்த தருமர், தாமத்தர், நச்சர் உரைகள்ல பெருசா உடன்பாடு இல்லை. இந்த உரைகள்லையும் பல சமய கருத்துக்கள் புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சாரு வஉசி. ஆனா காலத்தால் முந்தைய மணக்குடவர் உரை ரொம்பவே எளிமையா குறளுக்கு சரியான விளக்கத்தை கொண்டிருப்பதை பார்த்து இது வள்ளுவர் கருத்துக்களை தெல்லென விளக்குவதாகவும் இனிய செந்தமிழ் நடையில் எழுதப்பெற்றதாகவும் தோன்றிற்று அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதனால திருக்குறளின் மணக்குடவர் உரைய முதன் முதல்ல 1917 வெளியிட்டாரு வஉசி. அவர் பதிப்பித்த முதல் நூலும் திருக்குறள் தான். இப்படி பல பேர் எழுதிய உரைகளை படிச்சதாலையும் ஒவ்வொன்றுக்கும் இருந்த முரண்பாடுகளையும் பார்த்து வஉசிக்கு வேறு ஒரு யோசனை வந்தது. நாம ஏன் இந்த எல்லா உரைகளையும் ஒப்பிட்டு சொந்தமா ஒரு உரை எழுதக்கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அதன் பிறகு திருக்குறளை முழுமையா ஆய்வு செஞ்சு அதுக்கு சொந்தமா உரை எழுதி 1935 வெளியிட்டாரு வஉசி. கல்யாண சுந்தரனார், மு. வரதராசனார் போன்றவங்க திருக்குறளுக்கு உரை எழுதுவதற்கு முன்பே வ.உ. சிதம்பரனார் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. அது மட்டும் உணர்வை காட்ட அந்த புத்தகத்துல காகிதம், மை, கட்டுநூல் இது எல்லாமே சுதேசியம் அப்படின்னு எழுதினாரு வ.உ. சிதம்பரனார். இப்படி திருக்குறளை போலவே தமிழின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியத்தையும் மதிச்சாரு வஉசி. தொல்காப்பியத்தை முழுமையா கற்று தேர்ந்தாரு. ஆனா அதுக்கு எழுதப்பட்ட நச்சினார்க்கினியர் உரை மிகவும் கடினமாகவும் எளிதில் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இருந்ததால தொல்காப்பியத்துக்கு எளிமையா உரை எழுதணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அந்த நேரத்தில் அவருக்கு தொல்காப்பியத்துக்கு இளம்பூரணர் எழுதிய உரையின் ஓலைச்சுவடிகள் கிடைச்சது. அந்த உரை நச்சினார்க்கினியர் உரையை விட எளிமையா இருப்பதை பார்த்து தொல்காப்பியத்துக்கு உரை எழுதணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுட்டு இளம்பூரணர் உரையை அச்சில் ஏற்றும் வேலையில இறங்கினாரு. அதன் பிறகு 1928 தொல்காப்பியத்தின் எழுத்ததிகாரத்திற்கான இளம்பூரணர் உரையையும் 1938 தொல்காப்பியத்தின் பொருளதிகாரத்திற்கான இளம்பூரணர் உரையும் பதிப்பிச்சாரு வஉசி. அது மட்டும் இல்லாம எப்படி சீவை தாமோதர பிள்ளை தொல்காப்பியத்தின் சொல் பொருள் எழுத்ததிகாரத்திற்கான நச்சினார்க்கினியர் உரையை முதன் முதல்ல பதிப்பிச்சாரோ அதே போல இந்த 3 அதிகாரத்திற்கான இளம்பூரணர் உரையை பதிப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு வஉசி. ஆனா எழுத்து மற்றும் பொருள் அதிகாரத்தை மட்டும்தான் அவரால் பதிப்பிக்க முடிஞ்சது. சொல்லதிகாரத்தை கடைசி வரைக்கும் அவரால் பதிப்பிக்க முடியாமலே போனது. இன்னைக்கு நமக்கு தொல்காப்பியத்தின் இளம்பூரணர் உரை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு நம்ம வஉசிக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த ஆதாரத்தோட நிரூபிச்சாரு வஉசி. தொல்காப்பியத்தின் 113ஆம் பாடல் நூல்களை பதிப்பிச்சதோட மட்டும் இல்லாம மெய்யறம், மெய்யறிவு, பாடல் திரட்டு, சுயசரிதை போன்ற 4 நூல்களையும் எண்ணற்ற கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு வஉசி.
இப்படி வ.உ.சி சுதந்திர போராட்ட வீரரா மட்டும் இல்லாம மொழிபெயர்ப்பாளரா, பதிப்பாளரா, எழுத்தாளரா இருந்து தமிழுக்கு தொண்டாற்றி இருக்காரு. வ.உ.சியோட இந்த தமிழ் முகம் திட்டமிட்டே மறைக்கப்பட்டிருக்கு. தன்னோட இறுதி மூச்சு வரைக்குமே தமிழை நேசிச்சவர் தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் பதிப்பு துறையில இருந்த உ.வே. சாமிநாத ஐயர் திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் பதிப்பிக்க முன் வரல. ஆனா வெறும் 25 ஆண்டுகள் மட்டுமே பதிப்பு துறையில ஈடுபட்ட வ.உ. சிதம்பரனார் திருக்குறளுக்கும் தொல்காப்பியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. இப்படி சுதந்திரத்துக்காக மட்டும் இல்லாம தமிழுக்கும் தொண்டாற்றிய வ.உ.சி நினைவை போற்றுவோம். இதே போன்ற காணொளிகளுக்கு சங்கத்தமிழன் வலையொலியோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
பல ஆதாரங்கள் கிடைக்கும். இவர் ஒரு டூப்ளிகேட் தான். இவர் பிறந்த நாளை டீச்சர்ஸ் டேயா கொண்டாடுறதுக்கு இவருக்கு ஒரு தகுதி கூட இல்லை. இவர் பிறந்த நாளை கொண்டாடுறன்ற பேர்ல வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய பிறந்த நாளை திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யறாங்க. நம்ம இந்த செப்டம்பர் 5 ஒரு விழா கொண்டாடணும்னா அது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் விழாவாக தான் இருக்கணும். இவரை வழிபடுறதுக்கு பதிலாக நம் தமிழ் கடவுளர்கள், நம் தமிழ் சித்தர்களை குருவா ஏற்று நாம் வழிபடலாம். அதற்கு மேல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி குரு இருப்பாங்க. அவர்களையும் போற்றி வணங்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் குருவை மதிக்காம அதுக்கப்புறம் குரு முதுகுலேயே ஏறிட்டு குருவுடைய முதுகை குத்தி பொழைக்கிறது, குருவுக்கு துரோகம் செய்யறது, இந்த மாதிரியான கீழ்த்தனமான செயல்களை பலரும் செஞ்சுக்கிட்டு தான் வராங்க. இந்த மாதிரியான கீழ்த்தனமான ஆட்களுக்கும் ஒரு காலகட்டத்தில் அடி விழதான் போகுது. இந்த நாளுக்கும் நம் குருவை வணங்குவதற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. தமிழர்கள் நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய குருவை போற்றி வணங்க வேண்டும். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி.
அப்படின்னு சொன்ன பெரியார் தான் 1900 தமிழில் இருக்கும் பெருமை என்ன, நான் சொல்லும் ஆங்கிலத்தில் இருக்கும் சிறுமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்படி தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு தமிழை விட்டு ஒழியுங்கள் அப்படின்னு சொன்ன பெரியார் தான் 1924 ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாய பற்று மொழி பற்றே ஆகும். மொழி பற்று இல்லாதவரிடம் தேசப்பற்றும் இருக்காது என்பது நிச்சயம் அப்படின்னு, வங்காளிக்கு வங்க மொழியில் பற்றுண்டு, ஆந்திரனுக்கு ஆந்திர மொழியில் பற்றுண்டு, ஆனால் தமிழனுக்கு தமிழில் பற்றில்லை, இது பொய்யோ? தாய்மொழியில் பற்று செலுத்தாதிருக்கும் வரை தமிழர்கள் முன்னேற்றம் அடைய மாட்டார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது 1924 தமிழர்களுக்கு மொழி பற்று வேணும், அப்பதான் தமிழர்கள் முன்னேற்றம் அடைவார்கள் அப்படின்னு சொன்னாரு பெரியார். ஆனா 1968ஆம் ஆண்டு தமிழ் சனியனை விட்டொழியுங்கள், தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாரு பெரியார். இது மட்டும் இல்லாம தமிழ் புலவர்களையும் தமிழ் இலக்கியங்களையும் ரொம்பவே இழிவா பேசியிருக்காரு பெரியார். போன்றவங்களும் பெரியாரை கண்டிச்சு பல கட்டுரைகள் எழுதியிருக்காங்க.
1935ல குடியரசு நாளிதழோட தலையங்கத்துல தமிழ் மொழியோட எழுத்துக்களை சீர்திருத்தணும் அப்படின்னு எழுதியிருந்தாரு. எளிமையா எழுதுறதுக்காகவும் அச்சடிக்கிறதுல இருக்கிற சிரமங்களை குறைக்கிறதுக்காகவும் 15 தமிழ் எழுத்துக்கள்ல சீர்திருத்த மாற்றங்களை முன்மொழிந்தார் பெரியார். பெரியாரோட இந்த தமிழ் மொழி சீர்திருத்தத்தை அவர் இறந்து 5 ஆண்டுகளுக்கு பின்னால அக்டோபர் 1978 அரசாணையில கொண்டு வந்த பெருமை முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரையே சேரும்.
இன்னைக்கு இருக்கிற தமிழ் எழுத்துக்களை சீரமைச்சது பெரியார் தான். அவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாம தமிழை அச்சடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க பெரியாரிஸ்டுகள். ஆனா அது உண்மை கிடையாது. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். முதன் முதல்ல 1915 தமிழ் எழுத்துக்கள் அப்படிங்கிற தலைப்புல வ.உ.சி சுப்பிரமணிய சிவா நடத்திய ஞானபனு அப்படிங்கிற ஏட்டுல ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையில யானை துதிக்கை போல இருக்கும் எழுத்துக்களுக்கு பதிலா ரா, ரோ, நா, நோ என்று எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் பிறகு யானை துதிக்கை போன்ற சுழிக்கு பதிலா இரட்டை கொம்பையும் ஒற்றை கொம்பையும் 1030லயே குமரன் அப்படிங்கிற இதழோட ஆசிரியரான முருகப்பா பயன்படுத்தினாரு. அதன் பிறகு 1931 தான் புத்தூசி குருசாமி அப்படிங்கிற ஒரு முன்மொழிந்திட பெரியாரும் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை வலியுறுத்தியதோடு தன்னோட குடியரசு மற்றும் விடுதலை ஏடுகள்ல அதை பயன்படுத்தி வந்தாரு. இப்படி பெரியார் செஞ்சது தமிழ் மொழியின் மீது உள்ள பற்றால கிடையாது. அவரோட குடியரசு மற்றும் விடுதலை ஏடுகளை அச்சிடுவதற்கு எளிமையா இருக்கும் அப்படின்னு தான் இந்த சீர்திருத்தங்களை ஏத்துக்கிட்டாரு. ஆனா இந்த சீர்திருத்தங்கள் எல்லாமே பெரியாரால கண்டுபிடிக்கப்பட்டது கிடையாது. அது எல்லாமே ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த எழுத்துக்கள் தான். அதற்கான கல்வெட்டு சான்றுகளும் இருக்கு அப்படின்னு கவிமணி தேசிக விநாயகரும் சொல்லியிருக்காரு. இப்படி தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் புலவர்களையும் இழிவா பேசினதோட மட்டும் இல்லாம 1943 நவம்பர் 17 அன்னைக்கு குடியரசு இதழில் பெரியார் ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதோட தலைப்பு நாம் தாழ்மைக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதான். அதுல தமிழனோட இந்த நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னு விளக்கி இருக்காரு. முதல்ல தமிழனுக்கு அடித்தளம் இல்லை அப்படின்னும், தமிழனுக்கென்று ஒரு அமைப்பும் இல்லை, தமிழன் என்றாலே பார்ப்பான், முஸ்லிம், கிறிஸ்துவன் முதலான எல்லோரும் சேர்ந்து கொள்கிறார்கள் அப்படின்னும், தமிழருக்கென தனி முறையோ வழித்துறையோ கிடையாது, அதாவது அவனுக்கென எந்த தனி நடை உடை தோரணையும் கிடையாது, ஆரியம் கலவாத தனித்த இலக்கியம் எதுவும் தமிழனுக்கு இல்லை, தமிழனை தனித்த முறையில் வழிநடத்த எந்த தலைவனும் கிடையாது, தமிழருள் தலைமக்களுக்கு தம் தமிழர் குமுகத்தை பற்றி யாதொரு அக்கறையும் கிடையாது, அயலார்கள் என்னதான் இழிவுபடுத்தினாலும் தமிழர்கள் அதனை பொருட்படுத்தவே மாட்டார்கள், தமிழனுக்கு தன்மானம் பிறக்க வழியே இல்லை, அத்தமிழனுக்கு மானம் என்றென்றும் இருந்ததே இல்லை அப்படின்னு தமிழர்களை பத்தி தான் மனசுல நினைச்சதை அப்படியே வெளியே சொல்லியிருக்காரு பெரியார். அதே போல காமராசர் சென்னை மாநிலத்தின் முதலமைச்சரான போது தமிழ்நாட்டில் ஒரு பச்சை தமிழனின் அமைச்சரவை ஏற்பட்டிருப்பது நமக்கு ஒரு பெருமை, நீ ஒரு கன்னடியன், அப்படி இருக்க நீ எப்படி தமிழர்களுக்கு தலைவனாக இருக்க முடியும் என்று என்னை கூட கேட்டார்கள். தமிழன் எவனுக்கும் அந்த தகுதி இல்லையப்பா என்று நான் அதற்கு விடை சொன்னேன். ஒரு தமிழன் இன்னொரு தமிழன் உயர்வதை பார்த்து பொறுத்து கொள்ள மாட்டான் என்பதே அதற்கு காரணம் அப்படின்னு பேசியிருக்காரு பெரியார்.
இப்படி தொடர்ந்து தமிழையும் தமிழரையும் தமிழ் இலக்கியங்களையும் இழிவா பேசியிருக்காரு பெரியார். ஆனா இது எல்லாத்துக்குமே பெரியாரிஸ்டுகள் முட்டு கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இது எதையுமே பெரியார் தமிழ் மீது உள்ள வெறுப்பால பேசல, தமிழ் மொழியும் தமிழரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பேசியிருக்காரு, அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் தமிழை சனியனே அப்படின்னு திட்டினது ஒரு தாய் எப்படி தன்னோட குழந்தைய சனியனே சாப்பிட்டு தொலை அப்படின்னு திட்டுவாங்களோ அது மாதிரி தான், அதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தாய் தன் குழந்தைய சனியனே சாப்பிட்டு தொலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா சனியனே செத்து தொலை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா பெரியாரோ தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் அப்படின்னும், தமிழ் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னும், தமிழுக்கு பதிலாக ஆங்கிலத்திலேயே பேசுங்கள் எழுதுங்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்படி செய்யறதன் மூலமா எப்படி தமிழ் வளரும்? இப்படி பெரியார் சொன்னதுக்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள் கொடுக்கிற விளக்கத்தை பார்த்தா பெரியாரே சிரிச்சிருவாரு.